அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஒரு அபூர்வமான மூலிகையை காட்ட போகிறேன். அதுக்காக நான் ரொம்ப தொலைவு போக வேண்டியிருக்கு. ஒரு பத்து கிலோமீட்டருக்கு மேலே போக வேண்டியிருக்கு. ரொம்ப வெயிலாகவும் இருக்குது. இருந்தாலும் நான் போகிற இடத்துல அந்த மூலிகை இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவாக காட்சிப்படுத்துகிறேன். இதுதான் என்னுடைய முதல் வீடியோ. என்னுடைய முகத்தை காட்டி போடுறேன். கண்டிப்பாக இனிமேல் இது மாதிரி வீடியோ உங்களுக்கு கண்டினியூஸாக போடுவேன். பாருங்கள், நான் இப்போ திருத்தணியில் இருக்கேன். இப்போ நான் காசிநாதபுரம் புரம்ன்ற கிராமத்தை தாண்டி போயிட்டுருக்கேன். பாருங்க, இங்கே நான் ஒரு அதிசயத்தை உங்களுக்கு காட்ட போகிறேங்க. ஏன்னா போன வாரம் இந்த வழியில் வரும்போது இந்த குளத்துல முழுக்க முழுக்க நிறைய தாமரைங்க இருந்தது. ம் இருக்குது தாமரை. போகிற வழி தானே, அப்படியே அந்த தாமரையை பாருங்கள். இருங்க, உங்களுக்கு பக்கத்தில் போயிட்டு காட்டுறேன். என்னடா மூலிகை ஏதோ காட்ட போகிறான்னு சொல்லிட்டு தாமரையை காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? போகிற வழி தானே, பாருங்கள். நிறைய பேர் வந்து தாமரை பூவை மார்க்கெட்டுங்களில் பார்த்துருப்பீங்க. தாமரை பூவா இல்லை அல்லி மலரான்னு தெரில, அதே மாதிரி தான் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குங்க. ரெண்டு கலராக இருக்குது. ஒன்று வந்து ரோஸ் கலரில் இருக்குது, இன்னொன்று வந்து வெள்ளையும் லைட் மஞ்சளும் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். குறிப்பாக நகரங்களில் உள்ள பிள்ளைங்க வந்து இந்த மாதிரி அருமையான இடத்த நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. பாருங்கள், குட்டி குட்டி பசங்க வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குங்க. நீங்கள் வந்து மனசை அமைதிப்படுத்தணுன்னா ஒயின் ஷாப் போயிட்டு தான் வந்து மனசை அமைதிப்படுத்தணும்னு கிடையாது. இந்த மாதிரி லீவு நாளுங்களில் உங்களுக்கு பைக்கும் இது மாதிரி ஒரு சின்ன ஒரு ஃபோனும் கிடச்சிதுன்னா நேராக எடுத்துகிட்டு கிளம்பிடுங்க. பசங்க மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. மீன் எதுவும் மாட்டுச்சான்னு கேட்போம். மீன் எதுவும் கிடைச்சிதாடா தம்பி? மீன் விராலா? தாமரை பூவா இது?
ஆனா இல்ல.
மீன் பிடிச்சிருக்கியா? அந்த தொட்டி இதுலையா இருக்கு?
சின்ன மீன் தான் அது இருக்குது.
எதுல எடுத்து காட்டுற தம்பி?
சிப்ஸு சிப்ஸு அது எத்த காட்டுற அவருக்கு.
தூண்டில்லையா? எங்க அது நல்லா காட்டு. என்ன மீன் இது?
விரல்னா
ஏய், எப்படா இதை கையில் பிடிச்சா? அசால்ட்டா கையில் பிடிச்சியா? தூண்டி இல்லையா?
தூண்டில்னா இதோ இதான் கையில பிடிச்சது. அந்த அண்ணாங்க
நீ பிடிச்சியா? அண்ணன் பிடிச்சானா?
அந்த அண்ணாங்க பிடிச்சாங்க.
ம்
பெரிய மீன் கூட தூண்டி முள்ளு மாச்சு.
ஆ கிராமத்தில் உள்ள சின்ன பசங்க கிராமத்தோட வாழ்க்கையை இன்னும் அளவுக்கு எவ்வளோ அழகாக வந்து என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள். குட்டி பசங்க மீன் பிடிச்சிருக்காங்க. சரி, நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். நான் உங்களுக்கு அந்த மூலிகை காட்டுறேன்னு சொன்னல, வாங்க போகலாம். சும்மா புயல் வேகத்தில் வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்போ தான் வந்து நம்ம சீக்கிரம் வந்து அந்த மூலிகையை வந்து நான் உங்களுக்கு படம் பிடிச்சி காட்ட முடியும். ஏன்னா வெயில் ஆயிடுச்சுன்னா ரொம்பவே வெயில் அடிக்கும். ஃபுல்லாக அந்த பக்கம் வந்து மலங்காடுங்க தான். அதனால வந்து ரொம்ப வெயிலில் சுற்றினாங்கன்னா நமக்கு மயக்கம் வந்துடும். பாருங்க, அந்த கீரிப்பிள்ளை ஓடுது பார்த்தீங்களா? வயல்வெளி கீரிப்பிள்ளை. இங்கே பாம்பு நடமாட்டமும் நிறைய இருக்குங்க. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி கீரிப்பிள்ளை அது மாதிரி ஏகப்பட்ட குட்டி குட்டி மிருகங்க இருக்கிறதுனால அந்த பாம்புகளை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுதுங்க. உயிர் சங்கிலி நல்லா இருக்கு பாருங்க. பசங்க கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்காங்க. பூக்களை இங்கே வந்து விவசாயிங்க பெரும்பாலும் வந்து எல்லா வித பயிரும் வச்சிட்டு இருக்காங்க. அப்போ தான் காலத்துக்கு ஏற்ப பிழைக்க முடியும். ஐடியில் நீங்கள் மட்டும்தான் வித விதமாக ப்ராஜெக்ட் பண்ணுவீங்களா? பாருங்கள், எங்கள் மக்கள் பாருங்கள் என்ன அளவுக்கு பூவு நெல் கில்லுன்னு ஏகப்பட்ட ஐட்டத்தை போட்டு கலக்கிட்டு இருக்காங்க. இந்த வழியாக தாங்க போகணும் அந்த மூலிகை பார்க்கறதுக்கு. என்னடா அது அப்பேற்பட்ட சஞ்சீவினி மூலிகையா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. சஞ்சீவினி மூலிகை வந்து யாருன்னா உயிர் போகிற ஒரு ஆளுக்கு தான் தேவைப்படும். இப்போ நாட்டில் உள்ள நிலமையில இந்த மூலிகை வந்து எல்லாத்துக்குமே தேவைப்படுது. ஒரு நாற்பது வயசு கடந்ததுன்னா எல்லாருமே மாத்திரை போட்டுக்கிறோம். ஏன்னா அப்போ நம்ம ஆளுங்க என்ன சொல்லுவாங்கன்னா சுகர்னு சொல்லுவாங்க, சர்க்கரைன்னு சொல்லுவாங்க. இந்த பூ தான் அந்த மூலிகைங்க. இந்த பூ பேர் வந்து ஆவாரம்பூ. நிறைய பாட்டு வந்திருக்கும் பழைய படங்களில். இப்போ யாரும் அந்த பூ வச்சு எடுக்கிறதில்ல. ஒரு சித்தர் வழி பாடலே இருக்குங்க. ஆவாரை இருக்கும் பொழுது சாவாரை கண்டதுண்டா. ஒரு அற்புதமான மலருங்க இது. இதை நீங்கள் இது வந்து நாற்பது வயசுக்கு மேலே இன்றைக்கி உள்ள சூழ்நிலையில் எல்லாருமே வந்து சர்க்கரைக்கு வந்து மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கோம், கம்பல்சரியாக போச்சு. இந்த பூவை வந்து ஒரு நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் நீங்கள் தினமும் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு சுகரே வராதுங்க. இதில் வந்து டீ அது மாதிரி போட்டும் குடிக்கிறாங்க. வயசு பொம் பொம்பளை பிள்ளைங்க வந்து முகத்துக்கு வந்து அரைச்சி பூசுகிறாங்க. முகம் வந்து ரொம்ப பொலிவாக இருக்குன்ட்டு காட்டுற பாருங்க. வந்து இயற்கையாகவே வளர்ந்துருக்குங்க. மலங்காடுங்க இது, சுற்றி மலங்காடு தான். அடித்து போட்டால் கூட ஆளை கேட்குறதுக்கு யாரும் இல்லை. இயக்குனர் ஹரி சார் லொக்கேஷன் பார்த்துங்க. அடுத்த படம் வந்து இங்கே எடுத்துருங்க. முடிஞ்சால் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் நடிச்சு கொடுக்குறேன் சம்பளமே இல்லாமல். பாருங்கள் ஆவாரம்பூ. இதுதான் நான் ஒரு மூலிகைன்னு சொன்னேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இது ஒரு அற்புதமான மூலிகை. இதோட மருத்துவ குணம் தெரிஞ்ச நிறைய பேருக்கு தெரியும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
நான் ஏதோ பயந்துட்டேங்க, ஆள் அடித்து போட்டிருக்காங்கன்ட்டு. பொம்மை வீடு கட்டும் போது வச்சுருப்பாங்களா, அந்த மாதிரி பொம்மைங்க இங்கே எடுத்துன்னு வந்து போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம வீடியோக்களை இன்னும் நான் நிறைய உங்களுக்காக பகிர்ந்துக்கிறேங்க. அது இருக்கு பாருங்கள் ஆவாரம்பூ செடி. இந்த பக்கம் வந்தீங்கன்னா, திருத்தணி பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த பக்கம் நல்லாட்டூர் கோயில் போகிற வழியில் இந்த மாதிரி காடுங்களில் இந்த பூக்கள் இருக்கும், பறிச்சுட்டு போங்க, சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க.